நான் படித்ததில் எனக்கு பிடித்த சந்தித்த வேலை தொடரின் ஆறாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். சாதனா அபியை பார்த்துவிட இவனும் எதேச்சையாக சாதனாவை பார்ப்பது போல பார்த்தான். பின் அபி சாதனாவிடம்,
ஹாய் சாதனா, கோவிலுக்கு வந்தீங்களா?
என்று அதிமுக்கியமான கேள்வி கேட்டான். வாசுகி அவனிடம், இல்லை தம்பி, இந்த கோவிலில் பொங்கலும் புளியோதரையும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்தோம் என்று அவர் அனுப்பிய செய்தியை வாசித்து கொண்டே சிரிக்காமல் கூறினார். அவனும் சலிக்காமல்,
அப்படியா, வாங்கிட்டீங்களா? இல்ல நான் வாங்கி தரவா?
என்றவன் சாதனாவை பார்த்து,
ஓகே சாதனா, நீங்க பெர்மிஷன் எடுத்துக்கோங்க
என்றான். பின் வாசுகியை பார்த்து திரும்பி,
நானும் இதுல கலந்துக்கலாமா?
என ஆர்வமாக கேட்டான். வாசுகியும் தாராளமாக வாங்க தம்பி, என் பையனால தான் வர முடியல, பாவம் முக்கியமான மீட்டிங்னு போயிட்டான், உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை போல இருக்கு, அதனால் என் பையன் சார்பாக நீயே இல்லை நீங்களே இந்த பூஜையில் கலந்துக்கோங்க என்றார். அவர் முதலில் கூறியதை கேட்டு மகிழ்ந்தவன் அவர் இறுதியில் முடித்த விதத்தை கண்டு வாசுகியை நன்றாகவே முறைத்தான்.
எப்படி பேசினாலும் என்ன டேமேஜ் பண்ணதுலயே குறியா இருக்காங்க. இனிமே வெக்கம் மானம் பார்க்காம சரண்டர் ஆயிட வேண்டியதுதான்
என்று நினைத்து தன் மொபைலை எடுத்தவன் தன் அன்னைக்கு,
போதும், வேண்டாம், வலிக்குது, அழுதுருவேன்
என்ற குறுந்தகவலை அனுப்பினான். அதை படித்த வாசியும் சிரித்து விட்டார். இவர்கள் இருவரும் பேசுவதை பார்த்து கொண்டிருந்த சாதனாவுக்கு இவர்கள் இப்பொழுதுதான் பார்த்து கொண்டவர்கள் போல தெரியவில்லை. ஏதோ நெடுநாட்கள் இல்லை பல வருடங்கள் பழகியவர்கள் போல தோன்றியது. அதிலும் வாசுகி அபியிடம் பேசும் விதத்தை பார்த்து சாதனாவிற்கு வியப்பாக இருந்தது. அலுவலகத்தில் மட்டுமல்ல தொழில்துறை வட்டாரங்களிலும் அனைவருக்கும் சிம்ம சொப்பனமாக இருக்கும் அபி இங்கே இப்பொழுது தான் பார்த்த ஒருவரிடம் அவன் வெகுவாக இயல்பாக பேசுவது ஆச்சரியமாக இருந்தாலும் மனதின் ஓரத்தில் இதமாகவே இருந்தது. மூவரும் கோவிலுக்குள் செல்ல அங்கிருந்தவர்கள் அவர்களுக்கு அளித்த மரியாதையை பார்த்து சாதனா வியந்தாள். இந்த ஆன்ட்டி கோவிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பழக்கம் போல, அதான் இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க என்று அவர்கள்தான் இந்த கோவிலின் ட்ரஸ்டி என்பது அறியாமல் நினைத்து கொண்டாள் சாதனா. கோவில் கருவறைக்குள் முதலில் வாசுகியும் அவருக்கு அருகில் சாதனாவும் சாதனாவுக்கு அருகில் அபியும் நின்று கொண்டிருந்தனர். வாசுகி இருவரின் ஜோடி பொருத்தத்தையும் பார்த்து மனதிற்குள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். முருகனுக்கு மனதார நன்றி கூறினார். தன் அருகில் நின்றிருந்த சாதனாவை பார்த்த அபியின் மனநிலையோ வார்த்தைகளில் விவரிக்க முடியாத அளவில் சந்தோஷத்தில் மிதந்து கொண்டு இருந்தது.
முருகா, என் பக்கத்துல நிக்கிறாளே என் செல்ல ராட்சசி, இவளை எனக்கு வாழ்க்கை துணையா, இல்ல இல்ல இவளே எனக்கு வாழ்க்கை துணையா வர கருணை காட்டுங்க கடவுளே. இவ மனசுல இருக்கிற வேதனைய வெளியில கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க முருகா
என அவசர வேண்டுதலையும் வைத்தான்.
உன்னுடைய வேண்டுதல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கூடிய சீக்கிரம் நீ நினைத்தது நிறைவேறும்
என்று சொல்வது போல புன்னகை முகத்துடன் இருந்தார் முருகர். சாதனா கடவுளிடம் எதுவும் கேட்க தோன்றாமல் அமைதியாக கண்களை மூடி நின்றாள். அபிஷேகம் முடிந்து ஐயர் தீபாராதனை அனைவருக்கும் காட்டிக்கொண்டு வர அபியும் சாதனாவும் அருகில் இருப்பதை பார்த்து வாசுகியிடம்,
ஏமா, உங்க பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா
என்று அறிந்து கொள்ளும் ஆவலில் கேட்டவர் சாதனாவை பார்த்து,
பொண்ணு மகாலட்சுமி மாதிரி ரொம்ப நல்லா இருக்கா. ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்கு. தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்
என்றும் அபியை பார்த்து
தீர்க்காயுசோட நல்லா இருக்கணும்
என்றும் ஆசீர்வாதம் கூற சாதனா திடுக்கிட்டு இரண்டடி தள்ளி நின்றாள். ஐயர் கூறியதை கேட்டு சாதனா அதிர்ந்து தள்ளி நிற்க அபி மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான்.
ஐயரே, நீங்களும் உங்க பிள்ளை குட்டியோட சந்தோஷமா இருக்கணும்
என்று பதிலுக்கு அவரை வாழ்த்தியவன் தன் மகிழ்ச்சியை முகத்தில் காட்டாமல் ஐயருக்கு மனதார நன்றி கூறி தீபாதனை தட்டில் தன் பர்சிலிருந்து பணத்தை அள்ளி வைத்தான் அபி. சாதனாவோ ஐயரிடம், நீங்க நினைக்கிற மாதிரி நாங்கள் கணவன் மனைவி இல்லை என்று சொல்ல வாயெடுத்தாள். அதை உணர்ந்த வாசுகி, அச்சோ நேரம் ஆயிடுச்சு சாதனா, உனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிட்டு தானே, வாமா போகலாம் என்று அவசரமாக அவளை அழைத்து சென்றார். மூவரும் கோவிலை விட்டு வெளியே வந்தார்கள். அலுவலகத்திற்கு மிகவும் தாமதமாகிவிட்டதை உணர்ந்த சாதனா வாசுகியிடம் சொல்லிவிட்டு கிளம்ப பார்த்தாள். சாதனா, நீ எப்படிமா ஆஃபீஸ்க்கு போக போற என்று கேட்டாள் வாசுகி. எப்பவும் பஸ்ஸில் தான், ஆனால் இன்னைக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அதனால் ஆட்டோவில் தான் போகணும் என்றாள். அவரோ, ஏன்பா அபி, நீயும் ஆஃபீஸ் தானே போகிற என்று கேட்க, என்றான் அபி.
ஆமாம்மா
இன்னைக்கு சாதனாவுக்கு என்னால் தான் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் கோவிச்சிக்காம சாதனாவையும் உன் கூட கூட்டிகிட்டு போக முடியுமா என்று அப்பாவியாக கேட்டார் வாசுகி.
என் செல்ல அம்மா, நான் சின்னதா கோடு தான் போட்டேன், ஆனா நீங்க ரோடே போட்டுட்டீங்களே
என்று மனதில் அன்னையை பாராட்டியவன்
தாராளமா கூட்டிட்டு போறேம்மா
என்றான். ஆன்ட்டி எப்போ அம்மா ஆனாங்க என்று யோசித்துக் கொண்டிருந்த சாதனாவிடம், சாதனா நீ தம்பி கூட போடா என்றார் வாசுகி. இல்லை ஆன்ட்டி பரவாயில்ல, நான் ஆட்டோவிலே போய்க்கிறேன் என்று மறுத்து கூறிய சாதனாவை பார்த்த அபி தன் அன்னை எப்படியும் அவளை சம்மதிக்க வைத்து விடுவார் என்று கூலாக இருந்தான். ஏம்மா ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு தான் போகிறீங்க, பிறகு எதுக்கு தனித்தனியாக போகிறீங்க? எனக்கு கார் வர கொஞ்சம் நேரம் ஆகும், இல்லைன்னா நானே ஒன்று ஆஃபீஸில் விட்டுருவேன் என்று வருத்தமாக வாசுகி கூற,
அடேங்க அப்பா, என்ன நடிப்புடா சாமி
என்று அபி மனதுக்குள் கவுண்டர் கொடுத்து கொண்டான். அச்சோ நீங்கள் வருத்தப்படாதீங்க ஆண்டி, நான் கார்லேயே போகிறேன், நீங்கள் வருத்தப்படாதீங்க என்று அவரின் வருத்தம் உண்மை என்று நம்பி சாதனா அபியுடன் காரில் போக சம்மதித்தாள்.
நீங்களும் எங்க கூட வாங்கம்மா, உங்களை வீட்டுல இறக்கி விட்டு போறேன்
என்று அபி சொல்ல, இல்லை தம்பி, என் பையன் எனக்கு கால் டாக்ஸிக்கு சொல்லிட்டான், நான் அதிலே போகிறேன், உங்கள் ரெண்டு பேருக்கு நேரமாச்சு, நீங்கள் கிளம்புங்க என்று இருவரையும் அனுப்பி வைத்தார் வாசுகி.
I love you so much அம்மா
என்று அபி வாசுகிக்கு குறுந்தகவல் ஒன்றை அனுப்பிவிட்டு தனது காரை எடுத்தான். அவர்கள் கிளம்பிய மறு வினாடி அபியின் மற்றொரு கார் வந்து வாசுகியை அழைத்து கொண்டு போனது. அபி காரை ஓட்டி கொண்டிருக்க சாதனா நகத்தை கடித்து கொண்டு ஒருவித பதட்டத்திலேயே இருந்தாள். அதை உணர்ந்த அபி,
இதுக்கு முன்னாடி என் கூட கார்ல வராத மாதிரி டென்ஷனா இருக்கலே, என் மேல அவளுக்கு நம்பிக்கை இல்லையா
என்றது அவனின் ஒரு மனம்.
அவளுக்கு உன் மேல மட்டும் இல்ல, மொத்த ஆண்கள் மேலேயே நம்பிக்கை இல்லை
என்று இன்னொரு மனம் அவனுக்கு ஞாபகப்படுத்த,
ஆமா இல்ல, நான் மறந்துட்டேன்
என அசடு வழிந்தவன் அவளின் மனதை மாற்றும் பொருட்டு அலுவலகத்தை பற்றி பேசினான். அவளும் சிறிது இயல்பாகி அவனுடன் பேச ஆரம்பித்தாள். கலகலப்பாக பேசவில்லை என்றாலும் கேட்ட கேள்விக்கு இயல்பாக பதில் சொல்ல ஆரம்பித்தாள். அவர்கள் பேசிக்கொண்டே அலுவலகத்தை அடைந்தனர்.
எவ்வளவு மெதுவா ஓட்டினாலும் இவ்வளவு சீக்கிரம் வந்துருச்சு
என்று அபி மனதில் திட்டிக் கொண்டே காரை விட்டு இறங்க, அதற்கு நேர்மாறாக சாதனாவோ அப்பாடா ஆஃபீஸ் வந்துடுச்சா என்று மனதில் நிம்மதியோடு இறங்கினாள். சாதனாவிற்கு அபியிடம் பயமும் இல்லை, பாதுகாப்பின்மையும் தூண்டவும் இல்லை. மாறாக அவனின் பேச்சையும் அவனின் சிரிப்பையும் பார்த்து மனது அவனிடம் இயல்பாக இருக்க சொல்லியது. ஆனால் மூளையோ முன்பு வாழ்வில் ஏற்கனவே வாங்கிய அடி, ஆண்களை நம்பாதே என எச்சரித்து கொண்டே இருந்தது. சாதனா மனதுக்கும் மூளைக்கும் இடையில் தவித்து கொண்டிருந்தாள். அதனால் தான் முடிந்தவரை அவள் அபியை தவிர்த்தாள். ஆனால் அபி அதை புரிந்து கொண்டு அவளுக்கு அந்த வாய்ப்பை அளிக்காமல் அவள் விலகி செல்லும் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு வேலை கொடுத்து தன் கண் பார்வையிலேயே அவளை வைத்து கொண்டான். அலுவலகத்திற்குள் நுழைந்த அபியிடம் பிரபு வந்தான்.
மீட்டிங் எல்லாம் தயாரா? அந்த மைக்கேல் கம்பெனி எத்தனை மணிக்கு வராங்க? அவங்கள வரவேற்க நம்ம கம்பெனி சார்பா யாரு போயிருக்காங்க
என்று கேள்வி கேட்டுக்கொண்டே தன் அறையில் நுழைந்தான். பிரபுவும் அவனின் கேள்விக்குரிய பதில் அளித்தவாறு அவனுடன் சென்றான். காதல் மன்னன் அபிமன்யு தொழிலதிபர் அபிமன்யுவாக மாறி போனான். கோவில்ல இவர் எப்படி இருந்தாரு, இப்ப இப்படி மாறிட்டாரு என்று அவனின் இருவேறு குணங்களை நினைத்து வியந்தவளாக சாதனாவும் தன் வேலையை பார்க்க சென்றாள். அறைக்குள் வந்த சிறிது நேரத்தில் சாதனாவை அழைத்தான் அபி. அவள் உள்ளே வரவும் கம்பெனியின் இந்த 3 மாதத்திற்குரிய கணக்கு வரவு செலவுகள் அனைத்தையும் ஒரு பென்டிரைவில் காப்பி செய்து எடுத்து வர சொன்னான். அப்பொழுதுதான் சாதனாவிற்கு அந்த வெளிநாட்டு ஒப்பந்தம் ஞாபகம் வந்தது. இதை நான் எப்படி மறந்தேன் என்று தன்னையே நொந்து கொண்டு அவசரமாக, கடவுளே இந்த மீட்டிங் நல்லபடியாக முடியணும், நாங்கள் செஞ்ச வேலை பிடிச்சி அடுத்த ஆர்டரும் எங்களுக்கு கிடைக்கணும் என்று இந்த ஒப்பந்தம் முடிந்தவுடன் தான் இந்த வேலையை விட நினைத்ததை மறந்து வேண்டுதல் வைத்தாள். அப்பொழுது அபி தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்து, என்ன சார் என்று தடுமாற்றத்துடன் கேட்டாள் சாதனா.
அதை நான் உங்ககிட்ட கேட்கணும் சாதனா. நான் நம்ம கம்பெனியோட வரவு செலவுகளை காப்பி செஞ்சு எடுத்துட்டு வர சொன்னேன்
என்று அபி ஞாபகப்படுத்த, அச்சோ சாரி சார், இதோ 5 நிமிஷத்தில் காப்பி பண்ணி எடுத்துட்டு வரேன் சார் என்றவள் சொன்னது போலவே 5 நிமிடத்தில் வந்து விட்டாள். அவள் கொடுத்த பென்டிரைவை தனது லேப்டாப்பில் போட்டு பார்த்து கொண்டிருந்தான். பைசாவை கூட விட்டு விடாமல் சாதனா தெளிவாக வைத்திருந்தாள். அதை பார்த்த அபிக்கு மிகவும் திருப்தியாக இருந்தது. மனதில் சாதனாவை பாராட்டி கொஞ்சி கொண்டான். அரை மணி நேரம் சென்றது. தனது லேப்டாப்பில் இருந்து பார்வையை எடுத்தவன் சாதனா இன்னும் அங்கேயே நிற்பதை பார்த்து,
சாரி, நீங்க இவ்வளோ நேரம் இங்கேயா இருந்தீங்க
என்று கேட்டான் அபி. இல்லை சார், இதில் ஏதாவது சந்தேகம் வந்தால் அதை தெளிவு பண்ணுறதுக்காக தான் இருந்தேன் என்றாள் சாதனா.
ஓ, எனக்கு தெளிவு பண்ற அளவுக்கு நீங்க வளர்ந்துட்டீங்களா
என்று அபி விளையாட்டாக கேட்க சாதனா அவனை திடுக்கிட்டு பார்த்தாள். அவன் கண்களில் தெரிந்த சிரிப்பில் ஒரு கணம் தடுமாறியவள், இல்லை சார், அந்த அளவுக்கு நான் இன்னும் வளரலை, இது முழுதும் நான் சம்மந்தப்பட்டது, இதில் ஒரு ரூபா குறைஞ்சாலும் கேள்வி கேட்கக்கூடிய உரிமை உங்களுக்கு இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்கறதுக்காக தான் இவ்வளோ நேரம் இங்கேயே இருந்தேன் என்று கோபமாக சொன்னாள் சாதனா.
ஆஹா, செல்லம் கோச்சிட்டீங்களா
என்று மனதில் அவளை கொஞ்சி கொண்டான்.
வேற ஒன்றும் இல்லைன்னா நான் கிளம்பலாமா சார் என்று கோபமாக கேட்டாள் சாதனா.
ராட்சசி ரொம்ப கோவப்பட்டா போல, கொஞ்சம் மலை இறக்குவோம்
என்று மனதில் நினைத்து கொண்டே,
மிஸ் சாதனா, இது ஒரு விளையாட்டு பேச்சு. இதை நீங்க இவ்வளவு சீரியஸா எடுத்துக்குவீங்கன்னு நான் நினைக்கல. எனிவே, நான் பேசுனது உங்க மனசை ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி
என்று முகத்தை கோபமாக வைத்துக்கொண்டு பேசியவன்,
நீங்க கொடுத்த கம்பெனி வரவு செலவு எல்லாம் புரியும்படி ரொம்ப தெளிவா இருக்கு. அதனால தான் உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்கல
என்று முகத்தில் எதையும் காட்டாமல் இயந்திர தன்மையுடன் பேசியவன்,
இப்ப நீங்க போகலாம்
என்றான். அபி அப்படி பேசியது சாதனாவிற்கு முகத்தில் அறை வாங்கியது போல இருந்தது. இதேதான் நீயும் அவருக்கு செஞ்சுட்டும் இருக்க என்று மனசாட்சி அவளிடம் எடுத்துரைக்க அவள் அமைதியாக இருந்தாள். அப்போது அவளுக்கு மீண்டும் அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் பார்த்த அபி மனதில் வந்து போனான். என்ன ஆச்சு எனக்கு? ஒரு சாதாரண விளையாட்டு பேச்சு, அதை கூட என்னால் ஈஸியாக எடுத்துக்க முடியலையே. என் பேச்சை கேட்டு அவங்க முகமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எப்பவும் சிரித்த முகத்தோடு பேசுகிறவங்கள கோமா பேச வச்சுட்டேனே என்று தன்னையும் திட்டிக் கொண்டவள், அவங்க ஒரு தடவை கோமா பேசினதையே என்னால் தாங்க முடியல. நான் ஒவ்வொரு முறையும் பேசும்போதும் அவர்கிட்ட கோமா தான் பேசியிருக்கேன். அப்போது அவங்க மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும் என்று அபிக்காக வருத்தப்பட்டாள் சாதனா. ஏனோ சாதனாவிற்கு அபியின் கோபம் தாங்க முடியாததாக இருந்தது. அவளுக்கு அழுகை வரும் போல இருந்தது. அதற்கு காரணம் என்னவென்று அவளுக்கு புரியவில்லை. உடனே அவனிடம் மன்னிப்பு கேட்டு அவனின் கோபத்தை குறைக்க வேண்டும் என்று மனதில் எழுந்த பேராவலை அடக்க முடியாமல் அபியின் அறையை நோக்கி சென்றாள். அங்கே அபியோ,
அச்சோ, சனா பேபி கிட்ட கோபமா பேசிட்டேனே. ஏற்கனவே என்னை கண்டாலே ஒதுங்கி போவா. நான் வேற இப்படி பேசி அவளோட கோபத்தை தூண்டி விட்டுட்டேனே
என்று தனக்குள்ளே குழம்பிக் கொண்டு அவளின் கோபத்தை எப்படி குறைப்பது என யோசித்து கொண்டே அறையில் அங்கும் இங்குமாய் நடந்து கொண்டிருந்தான்.
அட மானம் கெட்டவனே, இப்பதானே உன்னை அவ்வளவு பேசிட்டு போனா, திரும்பவும் அவளை பத்தியே நினைச்சிட்டு இருக்க. உனக்கு கொஞ்சம் கூட இந்த வெக்கம், மானம், சூடு, சுரணன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் இருக்கா
என மனசாட்சி அவனிடம் கேள்வி கேட்டது.
காதல்ல இதெல்லாம் சகஜமப்பா
என்று சினிமா வசனம் பேசியவன்,
அது மட்டும் இல்லாம காதல்ல ஈகோ எல்லாம் பார்க்க கூடாது
என்று அறிவுரை கூறியவனை மனசாட்சி துப்பியது.
நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, என் சனா பேபி கிட்ட நீ சொன்ன எதுவுமே பார்க்க மாட்டேன். இப்ப நீ போ
என்று கண்டிப்பாக சொல்லி தன் மனதினை அடக்கியவன் மீண்டும் அவளின் கோபத்தை எப்படி குறைக்க என்று யோசனையில் இறங்கினான். அப்போது தன்னுடைய அரைக்கதவு தட்டும் சத்தம் கேட்டு யோசனையை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தான். பிரபுவாக இருக்கும் என்ற எண்ணத்தில்,
வாங்க பிரபு, மீட்டிங் எல்லாம் ரெடியா
என்று கேட்டவரை நிமிர்ந்து பார்க்க அங்கு நின்ற சாதனாவை சத்தியமாக அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவளின் முகம் அழும் நிலையில் இருக்க அபியால் அதை தாங்க முடியவில்லை. வேகமாக அருகில் வந்து,
என்னாச்சு சாதனா, என்ன பிரச்சனை
என கேட்ட நொடி அவள் அழுதுவிட அபி பதறி போனான்.
என்னடா, எதுக்கு இந்த அழுக, சொன்னாதானே தெரியும்
என்று அபி தன்னை அறியாமல் அவளை உரிமையாக அழைத்து சின்ன குழந்தைகளும் பேசுவது போல பேச சாதனா அவனின் அழைப்பை கவனிக்காமல் அவனின் அக்கறையை கவனித்து, உங்களுக்கு எவன் மேல கோபம் இல்லை தானே என்று குழந்தையைப் போல கேட்க அபி அவளின் கேள்வியில் ஒரு நொடி திகைத்து உருகி நின்றான். பின் அவள் பதிலுக்காக காத்து கொண்டிருப்பதை புரிந்து,
எனக்கு எதுக்கு உன் மேல கோபம் வரப்போகுது
என்று அவளிடம் கேள்வி கேட்டான். இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் விளையாட்டாக பேசினதுக்கு நான் உங்கள் மேலே கோபமாக பேசினேன் இல்லை, அதனால் நீங்கள் என் மேலே கோபமாக இருக்கீங்களா என பாவம் போல கேட்க அபி ரொம்பவே உருகி போனான். எதுக்காக இப்படி கேட்குற என்று யோசித்த அவனுக்கு அப்போதுதான் புரிந்தது, தான் பேசியதற்காக தான் சாதனா அவ்வளவு கேட்கிறாள் என்பது.
ஆஹா, சனா பேபி நான் பேசுனதை வச்சு கோபமா இருக்கேன்னு நினைச்சிட்டாங்க போல. அப்போ சனா, என்னோட கோபம் உன்னை பாதிக்குதா
என்று மனதில் சந்தோஷமாக அவளிடம் கேட்டுக்கொண்டான் அபி. தன்னுடைய கோபம் சாதனாவை பாதிக்கிறது என்று அறிந்தவன் மிகவும் மகிழ்ச்சியாக உணர்ந்தான். ஆனால் அவள் வருந்துவது தாங்காமல் சாதனாவிடம்,
இல்லடா, என் சனா பேபி மேல எனக்கு கோபம் வருமா என்ன
என்று அவளை சமாதானம் செய்ய சாதனா திடுக்கிட்டு என்ன சொன்னீங்க என்று சந்தேகமாக கேட்டாள்.
உஷாரா ஆயிட்டா சமாளிடா அபி
என்று தனக்குள்ளே சுதாரித்து கொண்டவன் என்று அவளிடமே திருப்பி கேட்டான்.
என்ன சொன்னேன்
என்னமோ சனான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னமோ சொன்னீங்க என்று யோசித்து கொண்டே சாதனா சொல்ல,
டே அபி, நல்லா மாட்டிக்கிட்ட. கடவுளே, இவளுக்கு அடுத்த வார்த்தை ஞாபகம் வரவே கூடாது
என்று அபி வேண்டுதல் வைத்துக் கொண்டிருக்கும் பொழுதே பிரபு கதவை தட்டி அனுமதி கேட்க அவசரமாக என அழைத்து விட்டு கிரேட் எஸ்கேப் என்று யாரும் அறியாமல் ஒரு பெருமூச்சை வெளியிட்டான் அபி.
வா பிரபு
உள்ளே வந்த பிரபு,
சார், மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணிட்டேன். Michael company on the way sir
என அபியிடம் விவரம் கூறினான். அபியும்
ஓகே பிரபு, வா போகலாம்
என அவனை அழைத்து போகும் முன் சாதனாவிடம்,
சாதனா, நீங்க ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இந்த புக்கையெல்லாம் எடுத்துட்டு ஆஃபீஸ் வாசல்ல வந்து நில்லுங்க.
என்று அவள் மேலும் எதுவும் கூறும் முன்பு பிரபுவுடன் சென்று விட்டான் அபி. அவங்க சனான்னு சொல்லி என்னமோ சொன்னாங்களே என்று யோசனையோடு பூங்கொத்தை எடுத்து சென்றாள் சாதனா. அபி தன்னை சனா பேபி என்று அழைத்தது சாதனாவுக்கு நினைவுக்கு வருமா? அவ்வாறு நினைவுக்கு வந்தால் அவள் என்ன செய்வாள்? தன் மகன் அபி சாதனாவை விரும்புவதை வாசுகி அறிந்து கொண்டு மிகவும் சந்தோஷப்பட்டார். இவரை போலவே அபியின் காதல் அவன் குடும்பத்திற்கு தெரிந்தால் அவர்கள் அபியின் காதலை ஏற்றுக்கொள்வார்களா, இல்லை வசதியை நினைத்து சாதனாவை ஏற்க மறுத்து விடுவார்களா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக வாசிக்கலாம். Thank you.